அப்ப திரும்ப அக்டோபர் மாசம் தேவர் ஜெயந்தி விழாவுல எடப்பாடிக்கு எதிர்ப்பு இருக்குன்றீங்களா?
கண்டிப்பா முக்குலத்தோர் அரசியல்ல பல வகையில எதிர்ப்பு வந்து மேலும் வலுக்கும்.
ம்.
ஒரு 2-3 தேவர் ஜெயந்திக்கு உள்ள கூட வரல எடப்பாடி இந்த தோல்விக்கு அப்புறம்.
ஆமா ஆமா.
ஏன் வரலன்னா எதையுமே சொல்லாம நான் திருப்பி வந்து 10.5% கொடுப்பேன்னா அப்ப எடப்பாடியை கண்டிப்பா நாங்க ஆட்சிக்கு வர விட மாட்டோம். அப்ப எல்லாரும் ஒத்துழைச்சு அதிமுக ஜெயிக்க வரேன் போது இவங்க தேவமாறன்ற என்னோட தேவமார் லாபி உள்ள வரக்கூடாது, திருப்பி இவங்களை ஒதுக்குனா இது எடப்பாடிக்கு அழிவு.
ம்.
கண்டிப்பா எடப்பாடி தோல்விக்கு, எடப்பாடி தோல்வி முடிவாயிருச்சு.
தென் மாவட்டத்துக்கு யாத்திரை வரும்போது பேசலாம்ல.
எது அது என்ன அரசியல் நான் கேட்கிறேன், அது என்ன அரசியல், அது என்ன அரசியல் நான் கேட்கிறேன்.
அவர் வந்து தென் இல்ல சார்,
ஒரு கூட்டணி கட்சியை தென் மாவட்டம் வந்தா மட்டும் சொல்லுவேன்னா அது என்ன அரசியல்?
ஆமா சார், பாஜக தயவு இல்லாம ஆட்சி அமைக்க முடியாதுல்ல.
அப்ப
எடப்பாடி எப்படியா பாஜக தனிச்சு நிக்க முடியுமா சார்?
அப்ப நீங்க மிரட்டல் தானே, கூட்டணி ஆட்சினா மிரட்டல் தானே.
மிரட்டல் இல்ல சார், அவங்க உரிமை கேட்கறாங்க. எங்களுக்கு 11% வாக்கு நாடாளுமன்றத்தில் வாங்கியிருக்கோம், எங்களுக்கு வந்து ஆட்சியில எங்களை வச்சுதானே சார் ஜெயிக்க போறீங்க அப்படின்னு கேக்குறாங்க.
இதே கலைஞர்கிட்ட அங்க இருக்க கூட்டணிகளை சொல்லி பார்க்க சொல்லுங்க. அதிமுக தனிச்சுட்டா அதிமுக 4வது இடத்துக்கு தான் போகும்.
ஆமா சரி, அப்படி இருக்கும்.
எடப்பாடி தலைவரா இருக்க வரைக்கும்.
அனைவருக்கும் வணக்கம். நம்முடன் பிரபல சினிமா தயாரிப்பாளர், முக்குலத்தோர் சமுதாயத்தின் முக்கிய தலைவர் திரு சௌத்ரி தேவர் அவங்க வந்திருக்காங்க. வணக்கம் சார். வணக்கம் சார்.
வணக்கம் அன்பு தம்பி கே கே, இந்த உங்க Dinaseval சேனலுக்கு.
எப்படி சார் இருக்கீங்க?
நல்லா இருக்கேன், நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன். ஓகே சார், ரொம்ப நாள் ஆச்சு.
ஆமா
இப்போ என்ன, இப்போ அரசியல் இது தேர்தல் காலம் வந்து அனல் பறந்துகிட்டு இருக்கு. இன்னும் 10 மாசம் தான் இருக்கு.
ஆமா ஆமா.
கூட்டணிகள், எந்த கட்சி எந்த கூட்டணின்ற பேச்சுவார்த்தை ஒரு பக்கம் போயிட்டு இருக்கு. தென் மாவட்டத்தை பொறுத்தளவு வரும் 2026 தேர்தல் களம் எப்படி சார் இருக்கும்?
அதாவது 2026 தேர்தல் களம் வந்து தேவமாருக்கு உண்டானதா அமைச்சுக்கிறணும்னு இந்த வட்டம் ரொம்ப உறுதியா இருக்கோம் நாங்க.
Okay okay okay
ஏன்னா வட்டம் வட்டம் வந்து அரசியல் கட்சிகளால் பெரிய அளவுல வந்து தேவரினம் ஏமாற்றப்படுது.
ஓகே.
அதனால இந்த வட்டம் கொஞ்சம் தெளிவா ஓட்டு போடணுன்றதான் என்னோட பிரச்சாரம்லாம். மக்கள் வந்து கொஞ்சம் தெளிவாயிட்டு நமக்கான கோரிக்கைகள் யார் நிறைவேற்றுவா, நமக்கான கோரிக்கைகளை யார் செய்வான்றதை தெரிஞ்சுக்கிட்டு இந்த களத்தை சந்திக்கணும்.
ம்.
சந்திச்சாதான் நமக்கு எதிர்காலம் இருக்கும்ன்றது என்னோட. ஆனா இது வரைக்கும் நான் பார்த்துருப்பீங்க, நீங்க கடந்த காலங்கள்ல வந்து எடப்பாடியை கடுமையா விமர்சிச்சிருப்பேன் உங்கள்கிட்ட.
ஆமா கண்டிப்பா. நீங்க கடந்த காலங்கள்ல, அதாவது கடந்த நாடாளுமன்ற தேர்தலுக்கு முன்பு நீங்க கடுமையா.
ஆமா, போன தேர்தல் 2021 தோல்விக்கு மிகப்பெரிய எதிர் பிரச்சாரம் நம்ம பண்ணோம்.
ஆமா.
ரெண்டாவது தோல்விக்கு அதே தான் எம்பி தேர்தலையும் பண்ணோம், எடப்பாடி பேர எதிர்ப்பு.
ம்.
ஆனா இப்ப காலகட்டம் சமீபத்தில் நான் எடப்பாடியை விமர்சித்ததே இல்லை, அவரை பத்தி நான் பேசுனதும் இல்லை, விமர்சனம் பண்ணதில்லை.
ம்.
சரி, அரசியல் இனி வர களம் ஒரே மாதிரி இல்லை, ஒரு மாற்றம் வரும் கண்டிப்பான முறையில. முக்குலத்தோருக்கு நல்லது பண்றவங்க யாருன்றதை பார்த்துக்கலாம்னு சொல்லி நான் எடப்பாடியை விமர்சிக்கிறதே விட்டுட்டேன். அரசியலாகவும் சரி, மற்றபடி எப்பயுமே நம்ம தனிப்பட்ட நம்ம இந்த 10.5% ஒன்று தான் வந்து
Okay okay.
அதாவது எங்க இன துரோகம், இதுதான் வந்து எங்களுக்கு மிகப்பெரிய கோபமே. சரி, அதை மறந்திருக்க வேலையில இப்ப பிரச்சாரம்னு கிளம்பிட்டாரு எடப்பாடி.
ஆமா, சமீபத்துல இப்ப ரோட் ஷோ போயிட்டு இருக்கு.
ரோட் ஷோ, அதான் பிரச்சாரத்தோட இது ஆரம்பம்.
ம். ஆரம்பம்.
இந்த பிரச்சாரத்தோட ஆரம்பத்துல கடலூர்ல அங்க இருக்கிற வன்னியர் சமூகத்தினர் கேட்கிறாங்க, இங்க 10.5%.
ம்.
அப்ப எடப்பாடி என்ன சொல்லியிருக்கணும்? முறைப்படி சாதிவாரி கணக்கெடுப்பு எடுத்து அதன்படி எத்தனை சதவீதம் கொடுக்கணுமோ அதை கரெக்டான சதவீதத்தை எல்லா சாதிக்கும் பிரிச்சு கொடுப்பேன்னு சொல்லியிருக்கலாம்.
ம். ம்.
அவர் என்ன சொல்றாரு, நான் தானே கொடுத்தேன், திருப்பி நான் வந்து கொடுப்பேன்னும் போது இது மிக அடுத்து மிகப்பெரிய இன துரோகத்துக்கு அவர் தயாராயிட்டார்.
ம்.
முக்குலத்தோர் வந்து ஏற்கனவே பல எதிர்ப்பு தெரிவிச்சு அந்த அதோட வழியெல்லாம் எடப்பாடிக்கு தெரியும். இப்போ தோல்வியை, தொடர் தோல்வி காரணமே முக்குலத்தோர் தான்.
ம்.
இப்ப திருப்பியும் இதை வந்து அவர் முன்னெடுத்தது கண்டிப்பான முறையில அவர் தலையில அவர் மண்ணள்ளி போட்டுக்கிட்டாரு தான் நான் சொல்லுவேன்.
இல்ல சார், இப்ப ஒரு குறிப்பிட்ட சமுதாயம் எங்களுக்கு 10.5% கேட்கிறாங்க, உங்களுக்கு என்ன நீங்களும் கேளுங்க சார்.
10.5% ஏன் கொடுத்த?
ம்.
நான் கொடுத்ததான கேள்வி.
ம்.
10.5% சாதிவாரி கணக்கெடுப்பு எடுத்து மக்கள் தொகை கணக்கு, சாதிவாரி மக்கள் தொகையின் படி நீங்க கொடுக்கன்றோம்ல, அதுக்கு சாதிவாரி கணக்கெடுக்க இப்ப அறிவிச்சிட்டாங்க மத்திய அரசு.
ம்.
இதெல்லாம் முடியட்டும், அதை சொல்லியிருக்கணும்ல.
ம்.
விளக்கம்னு சொல்லும்போது அதை சொல்லியிருந்தா நாங்க கேட்டிருக்க மாட்டோம். இல்ல நீதிமன்றத்துல இருக்கின்றதையா சொல்லணும்.
ம்.
எதையுமே சொல்லாம நான் திருப்பி வந்து 10.5% கொடுப்பேன்னா அப்ப எடப்பாடியை கண்டிப்பா நாங்க ஆட்சிக்கு வர விட மாட்டோம். முக்குலத்தோர் கண்டிப்பா முக்குலத்தோருக்கு துரோகம் செய்யும் வரை இன்னும் முக்குலத்தோரோட துரோக செயல் எடப்பாடி கிட்ட குறையலன்றது இந்த இதுல தெரியுது.
இல்ல சார், அவருக்கு நல்லா தெரியும், அதிமுகவுக்கு நல்லா தெரியும். இந்த 10.5% இதனாலதான் வந்து போன தேவர் ஜெயந்திக்கு முந்தின, அதற்கு முந்தின வருஷம் தேவர் ஜெயந்திக்கு எந்த அளவுக்கு அதிமுகவிற்கும் திரு EDAPPADI PALANISAMI அவர்களுக்கும் எதிர்ப்பு அங்க பசுமூன்ல இருந்துச்சுன்றது அவருக்கு தெரியும், நல்லா தெரியும். அப்படி இருக்கும்போது எப்படி திரும்ப அதே தவறை செய்வார் நீங்க நினைக்கிறீங்க?
அந்த உங்களுக்கு அந்த பேட்டியை காமிச்சேன்ல, என்ன சொல்றாரு?
ம்.
நான் திருப்பி வந்து கொடுப்பேன் தானே சொல்றாரு.
இல்ல, நான் வந்தா தானாக கிடைக்கும்னு சொல்றாரு.
அவர் வந்தா தானா கிடைக்கும்னா கொடுக்குற போறேன்னு தானே அர்த்தம்.
ம். ம்.
அதாவது நீங்க எடுத்து பாத்தீங்கன்னா ஒரு 2-3 தேவர் ஜெயந்திக்கு உள்ள கூட வரல எடப்பாடி இந்த தோல்விக்கு அப்புறம்.
ஆமா ஆமா.
ஏன் வரலன்னா கடும் எதிர்ப்பு இருந்துச்சு.
ம்.
அது கொஞ்சம் காலப்போக்கில் மறைய மறைய
ம்.
எங்க தலைவர் சிலரோட ஒத்துழைப்பு பாதுகாப்போட உள்ள போனார்.
ம்.
ஏன்னா அதுக்குமே போற வழியில கடும் எதிர்ப்பு, செருப்பெல்லாம் கொண்டு எரிஞ்சு சில சம்பவங்கள்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்க.
ம்.
ஒரு மனிதனுக்கு வந்து எதிர்ப்பு பின்னாடி பின்னாடி வழியா போயிட்டாரு.
ஆமா ஆமா ஆமா.
அத்துடன் நாங்களும் விட்டாச்சு. வந்தாரு, தேவர் ஜெயந்தி கொண்டாரு, அவங்க விமர்சனத்தை விட்டுட்டோம்.
2 வருஷத்துக்கு முன்னாடி. ஆமா. இல்ல, கடந்த நாடாளுமன்ற தேர்தலே பாத்தீங்கன்னா அதிமுக தென் மாவட்டங்களை பலத்த அடி வாங்குச்சுல, 3வது இடத்துக்கு போச்சு.
ஏன்னா 3வது இடத்துக்கு போயிருச்சு, பிஜேபி 2வது இடத்துக்கு வந்துருச்சு.
ஆமா.
அதெல்லாம் கண்டிப்பா அண்ணாமலை தான்.
ம்.
அண்ணாமலையோட ஃபீல்டு ஒர்க்கு உண்மையிலே பெரிய லெவல்ல.
இல்ல, முக்குலத்தோர் ஓட்ட பாஜக பெருமளவு அறுவடை செஞ்சுச்சு கடந்த நாடாளுமன்ற தேர்தலில்.
அதைத்தான் இப்ப நான் சொல்ல வரேன். அந்த வித்தியாசம் என்னன்னா, முக்குலத்தோர் எதிர்ப்பு ஓட்டு இது அதிமுகவுக்கு விழுகவே இல்லை.
ம். ம்.
அந்த எதிர்ப்பு ஓட்டுகள் பூராமே ஒரு பக்கம் இவங்க டிடிவியும் ஐயா ஓபிஎஸ்சியும் அரவணைச்சு சீட்டு கொடுத்தனால பூரா இங்க விழுந்துச்சு, பூரா ஓட்டு விழுந்தனால நீங்க பாத்தீங்கன்னா நிறைய இடத்துல மூணாவது இடத்துக்கு போனாங்க அதிமுக.
ஓபிஎஸ். ஆமா ஆமா ஆமா. அதிமுக 3வது இடம், பாஜக 2வது இடம்.
அப்ப வந்து நீ அரசியல் ஒரு கணக்கு இருந்தா எடப்பாடி கண்டிப்பான அரசியல் அறிவு இல்லாம இல்ல.
ம்.
ஆனா தேவமார் எதிர்ப்புன்றத ஒரு விஷயம் இன்னைக்கு பாத்தீங்கன்னா நாகரிக அரசியல் பண்றாங்க. டிடிவியை பத்தி நான் பாராட்டணும்னு அவசியமே இல்லை.
ஆமா. ம்.
டிடிவி ரொம்ப நாள் அரசியல் விட்டு ஒதுக்கிட்டு திருப்பி அதிமுக வந்தாரு. வந்த போதே இந்த பிரச்சனைகள்லாம் நம்ம அம்மாவுக்கு அப்புறம் தான் வந்தாரு. அதனால பெரிய லெவல்ல ரொம்ப நாள் அரசியல் பண்ணாம இருந்துதான் வந்தாரு. அவர் தனிப்பட்ட முறையில விருப்பு வெறுப்பு எதுவும் கிடையாது. முக்குலத்தோர் சமூகம்ன்ற கூட நான் பேசல.
ம்.
ஆனா அவர் மேல இப்ப நாகரிகமா அவர் பாத்தீங்கன்னா ரொம்ப நாகரிகமா ஜென்டிலா ஜென்யூனா அதிமுகவை கைப்பற்றுவேன்னு கட்சி ஆரம்பிச்சவரு. ஆனா அவர் தன் கால ஓட்டத்தில் இன்னைக்கு அவரோட அரசியல் சூழ்நிலையை கருதி தன்னை நம்பி வந்தவர்களுக்கு அவங்களுக்கு சாட்டிஸ்ஃபை பண்ணணும்.
கருத்துக்கள். ம். ம்.
அப்ப அவர் என்ன பண்றாரு, பிஜேபி பின்னாடி நின்று அதிமுகவுக்கு சப்போர்ட் பண்றேன்னு ஓப்பனா டிக்ளேர் பண்ணிட்டாரு.
ஆமா.
அதிமுகவுக்கு பிரச்சாரம் பண்றேன் எல்லா வேட்பாளருக்கும் டிக்ளேர் பண்ணிட்டாரு. அப்ப அவரோட அரசியலோட ஜென்யூனிட்டியை பார்த்து எடப்பாடி என்ன செஞ்சிருக்கணும், இந்த ரோட் ஷோல சேர்த்திருக்கணும். இல்லையா கட்சி பேரையா சொல்லியிருக்கணும். மற்ற கூட்டணி கட்சிகள் சொல்லும் போது அமமுக தவிர்க்கிறாரு, இந்த இதை சொல்லலாம்.
ம்.
அப்ப இந்த 3 பேரும் உள்ள வந்துடக்கூடாதுன்றது எடப்பாடியோட கணக்கு. டிடிவி, அவங்க சசிகலா, அவர் ஐயா ஓபி, 3 பேரும் உள்ள வந்துடக்கூடாது.
ஓபிஎஸ். ஓபிஎஸ். ம்.
அப்ப இன்னும் பாருங்க எவ்வளவு எவ்வளவு
இல்ல சார், அவரு டிடிவி ஓப்பனாவே சொல்லிட்டாரு, நான் தேசிய ஜனநாயக கூட்டணியில இருக்கேன், அம்மாவோட கட்சி தான் வந்து இந்த கூட்டணிக்கு தலைமை தாங்கன்றது வரையும் ஓப்பனா பேசிட்டாருல.
ஆமா இதுதான் நாகரிகம்ன்ற.
ம்.
அதாவது ஒரு ஒரு விருப்பு வெறுப்பு ஆயிரம் இருக்கலாங்க.
ம்.
ஒரு கட்டத்துல அரசியல் பண்ணணும், இவர் கட்சியை காப்பாற்றணும், பல நிர்பந்தங்கள் தனி கட்சி தொடங்குறவருக்கு இருக்கும்.
ஆமா. ம்.
இப்ப இதை வச்சு போராட்டங்கள்ல நல்லா சொல்ற, எங்க போனாலும் டிடிவிக்கு ஒரு கூட்டம் கூடும், அதுல மாற்று கருத்தே இல்லை. ஏன்னா தேவமாறனை தாண்டி வட மாவட்டத்திலேயே அவருக்கு ஒரு கூட்டம் கூடும்.
ஆமா, கண்டிப்பா. ஆமா.
வட மாவட்டம் போனாலுமே டிடிவி ஒரு கூட்டம் போட்டாருன்னா அவருக்கு அப்ப அவருக்கு ஒரு வாக்கு வங்கி இருக்குன்னு தெரியும்ல.
ம்.
அப்ப எல்லாரும் ஒத்துழைச்சு அதிமுக ஜெயிக்க வரேன் போது இவங்க தேவமாறன்ற என்னோட தேவமார் லாபி உள்ள வரக்கூடாது, திருப்பி இவங்களை ஒதுக்குனா இது எடப்பாடிக்கு அழிவு.
ம்.
கண்டிப்பா எடப்பாடி தோல்விக்கு, எடப்பாடி தோல்வி முடிவாயிருச்சு.
ம்.
எங்க முடிவாயிருச்சு? கடலூர்ல முடிவாயிருச்சு. இந்த வட்டம் முக்குலத்தோர் இதை விட கடுமையா இருப்போம்.
இல்ல சார், இப்ப கடந்த நாடாளுமன்ற தேர்தலோட விளைவுகள் என்னன்றது திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு தெரியும். டிடிவியோட கூட்டணி அமைச்சிருந்தா கடந்த 2021ல திரும்ப எடப்பாடி தான் ஆட்சிக்கு வர வேண்டிய சூழ்நிலை கூட அன்னைக்கு இருந்துச்சு. 2021ல சொல்றேன்.
இல்ல அது வந்து முழுமையா எடப்பாடி தோத்ததுக்கு ஒரே காரணம் 10.5% தான்.
ம்.
நீங்க அது இப்ப இந்த எம்பி எலெக்ஷன்லயே நீங்க தெரிஞ்சிருக்கும்.
ஆமா. ம். ம்.
ஏன்னா வெற்றி பெறாவிட்டாலும் டிடிவியும் ஓபிஎஸும் ரெண்டாவது இடத்துக்கு வந்தாங்க.
ம்.
அந்த முக்குலத்தோர் ஓட்டும் அந்த பிஜேபி ஓட்டெல்லாம் ஒன்றிணைஞ்சு ரெண்டாவது இடத்துக்கு வர்ற அளவுக்கு வலுவா ஓட்டு வாங்கினாங்க.
இல்ல உங்களுக்கு கொங்குலயே பாத்தீங்கன்னா ஏடிஎம்கே 3வது இடம் தானே?
இங்க நான் சொல்றேன், முக்குலத்தோர் பேஸ்ல சொல்றேன்.
முக்குலத்தோர் பேஸ்ல.
முக்குலத்தோர் பேஸ்ல பாத்தீங்கன்னா, முக்குலத்தோர் பேஸ்ல அப்ப எந்த அளவுக்கு, ஆனா அங்கெல்லாம் மூணாவது இடம்னாலும் ஓட்டு வித்தியாசம் கம்மியா இருக்கும்.
ம்.
இங்க அதிக ஓட்டு வித்தியாசம்.
சரி சரி சரி. ம்.
ரெண்டாவதுக்கும் மூணாவதுக்குமே பாத்தீங்கன்னா ஏடிஎம்கே அதிக ஓட்டு வித்தியாசத்துல மூணாவது இடத்துக்கு போயிருச்சு.
ம்.
அப்ப இப்ப நீங்க ரெண்டாவது இடத்துக்கே வரக்கூடிய வாய்ப்புகள் இல்ல. அப்ப நீங்க பிஜேபியை கையில எடுக்கிறீங்க, பரவாயில்ல, எடுத்து வர வேண்டிய சூழ்நிலை இவங்கெல்லாம் நீங்க ஒன்றிணைக்கணும்ல, ஒன்றிணைச்சாலும் வெற்றி வரும்.
ம். ம். ம்.
இதெல்லாம் இருக்கு, இந்த வேலையே பார்க்கல. இதுலயே முக்குலத்தோருக்கு அது என்ன சொல்றது, அந்த வஞ்சக பாலிடிக்ஸ் நிறைய பண்ற.
ம்.
இப்படி இருக்கும்போது 10.5% திருப்பி தருவேன்னு சொல்லி அங்க வச்சு வாக்குறுதி கொடுத்தா அப்ப அது என்ன அர்த்தம்?
அப்ப திரும்ப வரும் அக்டோபர் மாசம் தேவர் ஜெயந்தி விழாவுல எடப்பாடிக்கு எதிர்ப்பு இருக்குன்றீங்களா?
கண்டிப்பா எதிர்ப்புன்றது மக்கள் காட்டுறதால, எதிர்ப்புன்றது அவங்க எதிர்ப்பு அதாவது இப்ப சொல்லல, இப்ப ஓபிஎஸ் டீம் எதிர்ப்பு தெரிவிக்குதோ, டிடிவி டீம் எதிர்ப்பு தெரிவிக்குதோ, அங்க இருக்க எடப்பாடிக்கு பகைன்னு சொல்றா முக்குலத்தோர்ல பல வகையில பகையில தூச்சிருக்காரு.
ம். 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 Okay okay.
Mukkulathor அரசியல்ல பல வகையில எதிர்ப்பு வந்து மேலும் வலுக்கும்.
ம்.
இப்ப பாத்தீங்கன்னா நீ டிடிவிக்கு பத்தி பேசியிருக்கணும் எடப்பாடி, நேரம் ஒரு ஜென்யூன் பாலிடிக்ஸ்னா பேசியிருக்கணும்,
ம். இல்ல இந்த யாத்திரையில பேசியிருக்கணும்ன்றீங்களா சார்?
கண்டிப்பா பேசியிருக்கணும்.
தென் மாவட்டத்துக்கு யாத்திரை வரும்போது பேசலாம்ல.
எது அது என்ன அரசியல் நான் கேட்கிறேன், அது என்ன அரசியல், அது என்ன அரசியல் நான் கேட்கிறேன்.
அவர் வந்து தென் இல்ல சார், வட
ஒரு கூட்டணி கட்சியை தென் மாவட்டம் வந்தா மட்டும் சொல்லுவேன்னா அது என்ன அரசியல்? தென் மாவட்டத்துல வந்து சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை.
சார் சார் டிடிவி தினகரனுக்கான ஆதரவாளர்கள் தென் மாவட்டத்துல தான் சார் அதிகமா இருக்காங்க.
அதான் அது அங்க நான் இப்பதான் உங்களுக்கு எக்ஸாம்பிளே சொன்னேன், வட மாவட்டத்திலையும் கூட்டம் போட்டாலும் அவருக்கு அதிக கூட்டங்கள் வருது.
ம்.
உங்களுக்கு எக்ஸாம்பிளோட சொல்றேன்ல,
இல்ல தென் மாவட்டத்திலயும் டிடிவி பேரை உச்சரிப்பாருன்னு நீங்க இது எதிர்பார்க்குறீங்களா?
இல்ல அவர் வந்து முழுக்க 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 தேவமார் எதிர்ப்புல தான் இருக்கார்.
ம்.
டிடிவி வேற உச்சரிக்கவே மாட்டார்.
எடப்பாடி EDAPPADI PALANISAMI.
இப்ப எடப்பாடி பழனிசாமி இப்படி உச்சரிச்சா இப்ப நம்ம கொடுக்குற எதிர்ப்புகள்ல உச்சரிச்சாதான்.
ம். ம்.
நம்ம என்னன்னா நான் அரசியல் நாகரிகத்தை கடைபிடிக்க சொல்றோம். அரசியல் நாகரிகத்தை கடைபிடிக்க இவங்கெல்லாம் வரும்பொழுது இவங்களை தேவமாருன்னு ஒதுக்கினா நாங்க கேட்க தானே செய்வோம்.
ம்.
இப்ப நீங்க ஒதுக்குற 3 பேர் யாரு?
ம். முக்குலத்தோர்.
யாருக்கிட்ட இருந்து அன்னைக்கு ஆட்சி போச்சு? தேவமார்கிட்ட தானே. இன்ன வரைக்கும் தவழ்ந்து வந்து இதை போட்டு ட்ரோல் பண்ணிக்கிட்டு தான் இருக்காங்க. நான் படிப்படியா ஆடே அப்படின்னு அவர் சொல்றாரு.
ம். ம்.
இன்னைக்கு வரைக்கும் எது, அதாவது திமுகவும் அதை தான் சொல்லி கிண்டல் பண்றாங்க, பிஜேபியும் ஒரு காலத்துல அதை தான் சொல்லி விமர்சனம் பண்ணாங்க. அப்படிப்பட்ட முதல்வரா இப்ப இந்த தடவை ஜெயிச்சு வந்தா இதுதான் எடப்பாடிக்குள்ள மரியாதை. அதை காப்பாற்றணும்னா அனைத்து மக்களுக்கும் பொதுவான ஒரு அரசியல் எடப்பாடி கிட்ட இருந்தால் மட்டும்தான் வர முடியும். இந்த தடவை இப்பயே 10.5% சொல்லிட்டாங்க. இன்னி தென் மாவட்டம் முழுவதும் நானே பிரச்சாரம் மாவட்டம் மாவட்டமா எல்லா கிராமங்களுக்கும் போவேன்.
ம்.
கண்டிப்பா எடப்பாடிக்கு, ஏன்னா எங்க இனமே அழிஞ்சு போயிடும். நாளைக்கு பாத்தீங்கன்னா இப்பயே பாத்தீங்கன்னா எம்பிசி கோட்டால வந்தா எல்லாத்துக்கும் போக தேவமார்க்கு கிடைக்கவே மாட்டேங்குது.
ஆமா. ம்.
தேவமார்க்கு வேலை வாய்ப்பே இல்லை. அரசு துறைகள்ல தேவமார்க்கு கால் ஊட்டவே முடியல.
ம்.
கிட்டத்தட்ட தேவர தான் கடைசியா போயிட்டோம் நாங்க.
ம்.
எங்கேயுமே வேலை வாய்ப்பு இல்லை, எங்கேயுமே. இப்படி 10.5% ஒரு ஒரு குறிப்பிட்ட சமூகத்துக்கு கொடுத்துட்டா நாளைக்கு நாங்க என்ன ஆகும்?
ம்.
நீங்க ஏன் இன்னமும் பாத்தீங்கன்னா தேவரன்ற சர்டிபிகேட் கொடுத்து 3 பேரையும் ஒண்ணு சேர விட மாட்டேங்கிறாங்க. 3 பேரும் ஒண்ணு சேர்ந்தா நாங்க தான் மெஜாரிட்டி.
மெஜாரிட்டி. ம்.
தமிழ்நாட்டிலேயே நாங்க தான் மெஜாரிட்டி, நாங்க தான் ரூலிங் டிசைடர்.
3 பிரிவுகளும்.
3 பிரிவுகளையும் நாங்க ஒண்ணு சேர்த்து தேவரிடமா நம்ம கேட்டு ஏற்கனவே போராட்டம் போய்கிட்டு இருக்கு.
ம். ஓ, ஆமா, போயிட்டு இருக்கு. இல்ல சார், அது அரசாணையே வந்து நீதிமன்றமே வெளியிட சொல்லிருச்சு.
அப்ப
அது தமிழக அரசு, அதாவது தேவர் அரசாணையே வெளியிட சொல்லிருச்சு. ஆனா இது தமிழக அரசு தானே தாமதப்பட்டு.
தமிழக அரசுக்கு கோரிக்கை வச்சுக்கிட்டு தானே இருக்கோம். வெளியிட்டு எங்களை ஒன்றிணைக்கணும். இப்ப நாங்க அதை நெருக்கடி கொடுப்போம்.
ம். ம்.
இந்த இந்த எலெக்ஷனுக்கு முன்னாடி அதை நெருக்கடி கொடுப்போம்.
ம்.
எங்களை ஒன்றிணைத்து முக்குளமும் ஒன்றிணைஞ்சா நாங்க தான் டிசைடர், நாங்க தான் எல்லாமே.
ம். இல்ல, மக்கள் வந்து சார் ஒற்றுமையா தான் இருக்காங்க. முக்குலத்தோர் சமுதாயம் 3 பிரிவுகளும் ஒற்றுமையா தான் இருக்காங்க. அரசாங்கம் தான் சான்றிதழ் மூலமா பிரிச்சு வச்சிருக்கு, அப்படிதானே சொல்றீங்க?
இல்ல அப்ப அதாவது நம்ம 3 பிரிவுகளுமே முக்குளம் தான் வருது.
ம். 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 தேவர் இனம், தேவர் அரசாங்கம்.
தேவரினம்னு 3 பேரும் ஒற்றுமையா இருக்கணும்ன்றதா விருப்பம்.
ம்.
நம்ம ஏற்கனவே ஜெயலலிதா கொடுக்க வேண்டியது அவங்க அரசாணை வெளியிட்டாங்க.
ஆமா, அவங்க அரசாணை வெளியிட்டிருந்தாங்க. ம்.
இப்ப இந்த அரசாணை வெளியிட்டா இனிமேல் ஒற்றுமையை பத்தி தெரிஞ்சுக்கிட்டோம்.
இப்ப வருகின்ற 2026 சட்டசபை தேர்தல் சார், தென் மாவட்டங்கள்ல அதிமுக, திமுக அந்த 2 கட்சிகளுக்கும் எந்த மாதிரியா ஒரு பாடத்தை கற்றுக் கொடுக்கும், யாருக்கு வெற்றி வாய்ப்பு இருக்குன்னு நீங்க நினைக்கிறீங்க?
இல்லை, இப்ப இது வரைக்கும் அந்த நிலை இல்லை.
ம்.
ஏன்னா எல்லாரும் போல நாங்களும் வேடிக்கை தான் பார்த்துக்கிட்டு இருந்தோம்.
ம்.
அதனால எந்த கட்சி ஆதரிக்கணும் எதுக்கணும்ன்றது இப்போ வரைக்கும் ஒரு முடிவு கூட இல்லை.
ம்.
ஆனால் இப்ப இந்த எடப்பாடி திருப்பி இந்த 10.5% திருப்பி கிளப்பி விட்டு அந்த பக்கம் தருவேன்னு ஒரு வாக்குறுதி கொடுத்தனால கண்டிப்பா எடப்பாடியை விட மாட்டோம். இந்த ஓட்டம் போன ஓட்டத்தோட கடுமையா இருக்கும்.
அதான் வரும் தேவர் ஜெயந்தியில சொல்றேன்.
எதிர்ப்பு பிரச்சாரம் கடுமையா இருக்கும். நேற்று எனக்கு பாத்தீங்கன்னா நான் குரல் கொடுப்பேன், சமுதாயம் நம்புது. நேற்று 500 பேர் இதே மெசேஜ் உங்களுக்கு காமிச்சேன்ல, பாத்தீங்கன்னா திருப்பி எடப்பாடி இதை புத்தியை காமிச்சிட்டாருன்னு சொல்லி 500 மெசேஜ்.
ஆமா, ஆரம்பிச்சிட்டாரு. ம்.
நான் என்ன இன்னைக்கு தான் வேலையில விட்டு உங்களுக்கு ஃபோன் பண்ணி வந்ததே இதுக்கு தான்.
ஆமா ஆமா, கண்டிப்பா.
என்னோட எதிர்ப்பை முதல் எதிர்ப்பா பதிவு பண்ணணும் தான்.
ம்.
எடப்பாடியை எதிர்த்து என் எதிர்ப்பை பதிவு பண்ண வந்தேன். ஏன்னா இந்த துரோகம் என் சமூகத்துக்கு செஞ்சா நம்ம எனக்கெல்லாம் நான் யாருக்கும் முதல் நாள் கட்சியில இருந்து தான் வெளியில வந்து இன்னைக்கு தேவர் கொடியை மாட்டிருக்கேன்.
ம். ஆமா ஆமா. ம்.
தேவர் கொடியை மாட்டி நான் சமுதாயவாதியா தான் இருக்கேன். என்னைய வளர்த்துக்கிறோமோ நான் தலைவராக போய் அது என் கட்சி ஃபார்ம் பண்ண எனக்கு கிடையாது.
ம். ம்.
கடைசி வரைக்கும் இந்த சமுதாயத்துக்கு நம்மால் முடிந்தது. அதாவது ஏன்னா நம்மளோட பிரபலத்தை வச்சு குரல் கொடுத்தா வெளியில வரும், அதுக்குதான் இதே தவிர்த்து எனக்கு வேற எதுவுமே கிடையாது.
ஓகே ஓகே.
இப்ப பாத்தீங்கன்னா எத்தனையோ கிலோமீட்டர் சுத்தி வந்திருக்கேன் நீங்க.
ம்.
ஆனா என் சமுதாய சார்ந்த குரல் இப்ப இந்த 10.5% திருப்பி வருதுன்னு எனக்கு அதாவது உத்தரவாதம் தானே, வந்தா கொடுக்குறேன்றது என்ன அர்த்தம்?
ஆமா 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 ஆமா.
அப்ப எடப்பாடி இன்னும் மாறல, ஏன் சமூகத்துக்கான எதிர்ப்பு, சமூகத்துக்கான துரோகத்தை இன்னும் எடப்பாடி நிறுத்தல.
ம் ம்
அப்ப இந்த வட்டமும் எடப்பாடியை 100% 2026 தேர்தலில் 100% தோக்கடிப்போம். இப்ப பிஜேபியே வந்து எடப்பாடியை நம்ப தேவையில்லை. பிஜேபி ரெண்டாவது இடத்துக்கு வந்திருக்கு. நீங்க சொன்ன மாதிரி கூட்டணி ஆட்சின்னு இப்பயே மிரட்டுறாங்க.
ஆமா. இல்ல இல்ல சார், உரிமையே கேட்கறாங்க சார், மிரட்டல சார்.
கூட்டணி ஆட்சி மிரட்டல் தான்.
இல்ல இல்ல சார், ரெண்டாவது இடத்துக்கு வந்திருக்காங்க, அவங்க 11% வாக்கு வச்சிருக்காங்க.
இவன் இல்ல ஒரு என்ன இல்ல இல்ல என்ன மிரட்டல் கேட்கிறேன். ஒரு பக்கம் இவர் வந்து இதான் எப்படி மிரட்டல் கேட்கிறேன் சொல்றேன்.
ம்
ஒரு பக்கம் இவர் வந்து தனியா நாங்க ஆட்சி அமைப்போம்னு எடப்பாடி சொல்றாரு. அதே மாதிரில கூட்டணி ஆட்சின்னு அமித்ஷா சொல்றாரு.
ம்
இப்ப முந்தானத்து கூட அமித்ஷா திருப்பி கூட்டணி ஆட்சி தான்றாரு.
சார் ஆமா சார், பாஜக தயவு இல்லாம ஆட்சி அமைக்க முடியாதுல எடப்பாடி எப்படியா பாஜக தனிச்சு நிக்க முடியுமா சார்?
அப்ப இவ அப்ப நீங்க மிரட்டல் தானே, கூட்டணி ஆட்சினா மிரட்டல் தானே.
மிரட்டல் இல்ல சார், அவங்க உரிமை கேட்கறாங்க. எங்களுக்கு 11% வாக்கு நாடாளுமன்றத்தில் வாங்கியிருக்கோம், எங்களுக்கு வந்து ஆட்சியில எங்களை வச்சுதானே சார் ஜெயிக்க போறீங்க அப்படின்னு கேக்குறாங்க.
இதே கலைஞர்கிட்ட அங்க இருக்க கூட்டணிகளை சொல்லி பார்க்க சொல்லுங்க, கூட்டணி ஆட்சின்னு சொல்லி பார்க்க சொல்லுங்க.
சார் அப்ப ஜெயலலிதா மாதிரியா சார்?
இல்ல கலைஞர் இப்ப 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 ஸ்டாலின் இருக்காரு.
இல்ல சார், இல்ல இல்ல, அங்க திருமாவளவனுமே கேக்குறாரு, கூட்டணியில ஆட்சியில பங்கு அதிகாரத்தில் பங்கு கேட்க ஆரம்பிச்சிட்டாரு. ம்
கலைஞர் காலத்துல இருந்து அதை அண்ணா காலத்துல இருந்து அதை கொண்டு வராங்க.
ம் ம் ம்
மத்தியில் கூட்டாட்சி, மாநில சுயாட்சி, அந்த உரிமையை விட்டு கொடுக்க மாட்டோம்.
மாநிலத்தில் சுயாட்சின்னு. ம்
இந்த எந்த கட்சி கேட்க முடியாது. அவங்க அந்த சொல்லிட்டாங்க, இதான் எந்த காலத்திலயும் சுயாட்சி தான்.
ம் இல்ல சார், இப்ப தோல் திருமாவளவனே கேட்க ஆரம்பிச்சிட்டாருல்ல, ஆட்சியில் பங்கு அதிகாரத்தில் பங்கு.
இப்ப அதெல்லாம் இல்லைன்னு பாரு. முதல் பெட்டியில கேட்பாரு, ரெண்டாவது பெட்டியில இல்லைன்னு பாரு.
Okay okay.
நீங்க நெருக்கி போய் கேட்டீங்கன்னா இல்லைன்றவாரு.
இல்ல. ம்
யாரும் கேட்க உரிமை கோரல. ஆனா இங்க அமித்ஷா சொல்றாரு, அதை பாருங்க.
ம்
அமித்ஷா சொல்லுவது மத்தியில் இன்னைக்கு வந்து மத்திய அரசாங்கமே அவங்கதான். இப்ப அவங்கதான் இன்னைக்கு பாத்தீங்கன்னா நயினார் நாகேந்திரனை கொண்டு வந்தாதான் இவர் கூட்டணிக்கு வருவாருன்னு சொல்லி இவர் கொடுத்த அழுத்தத்துலதான் நயினார் நாகேந்திரன் வந்தாரு.
சார் இன்னைக்கு ம்
அதனாலதான் ஒரு கூட்டணியே அது அழுத்தம்ன்றதை விட வேற வழி இல்லாம தான் எடப்பாடி போய் நின்றது பிஜேபிட்ட.
ஓகே ஓகே. ம்
இந்த சித்தாந்தத்தை நிறைய அன்னைக்கு நிறைய பேர் கேட்டேன்.
இல்ல சார், இன்னைக்கு அழுத்தம்ன்றதை விட சார், இன்னைக்கு அதிமுக வந்து தெரியுது, நீங்க தனிச்சு தொடர்ந்து 10 தோல்வியை சந்திச்சுட்டு வருது. அதாவது பாஜக கூட்டணி இல்லாம ஒரு பக்கம் அதிமுக கரைஞ்சுக்கிட்டே வருது, மறுபக்கம் பாஜக வளர்ந்துகிட்டே போகுது.
கண்டிப்பா
அப்ப இன்னைக்கு வந்து எடப்பாடி பழனிசாமிக்கு பாஜகவோட கூட்டணி அவசியம், அதனாலதான் கூட்டணிக்கு வந்திருக்காரு.
இல்ல இல்ல கூட்ட
சார் இன்னைக்கு ஒண்ணுமில்ல, வர்ற 2026 சட்டசபை தேர்தல்ல பாஜக வந்து இதே கடந்த நாடாளுமன்ற தேர்தல்ல போல ஒரு கூட்டணி அமைச்சு மும்முனை போட்டி நிலவுச்சுன்னா, விஜய் வேற வந்திருக்காரு, 4 முனை போட்டினா பிஜேபி எதிர்கட்சியா வர்ற அளவுக்கு கூட வாய்ப்பு இருக்கு. ஆனா இது அதிமுக திரும்ப மூன்றாவது இடத்துக்கு போயிருங்களா? அப்ப ஆட்சியில பங்கு கேட்கறதுல
இல்ல இல்ல விஜயும் தனிச்சு நின்று அதிமுக தனிச்சு நின்றா அதிமுக நாலாவது இடத்துக்கு தான் போகும்.
ஆமா சரி, அப்படி இருக்கும்.
எடப்பாடி தலைவரா இருக்க வரைக்கும்.
ஆமா சார், அப்படி.
ஏன்னா ஒரு ஒரு நடுநிலை இல்லை. இல்ல
ம்
யாரா இருந்தாலும் இப்ப விஜய்க்கு எனக்கு என்ன கொடுத்த, தேவரை சொல்லலன்னு குரல் கொடுத்தேன்.
ம்
கடைசியில வேல் நாச்சியாரை கடைசி நிமிடத்துல ப்ரெஷர் தாங்காம வேல் நாச்சியாரை ஏத்துறீங்க.
ஆமா. ம்
இன்னைக்கு சந்தோஷம், வேல் நாச்சியார் பொதுத்தளத்துக்கு போயிட்டாங்க. ஒரு விஜய்ன்ற கட்சி பொதுக்கள கட்சிக்கு வேல் நாச்சியார் போனது, ஏன்னா தேசிய தலைவி, சுதந்திர போராட்டம்.
ம் ம்
அது மாதிரி நாங்க எங்களுக்கான குரல்கள் நாங்க எல்லா கட்டத்திலையும் கொடுத்துக்கிட்டு தான் இருப்போம்.
ம் ம்
இதுதான் பிஜேபியோ அதிமுகவெல்லாம் கிடையாது. எந்த கட்சி ஜெயிச்சு வந்து எங்களுக்கு நல்லது நடக்குது, அதை நாங்க அதை ஃபாலோ பண்ணி இனிமேல் வர்ற காலங்கள்ல அதிமுக இருக்கட்டும் திமுக இருக்கட்டும் முக்குலத்தோரோட கோரிக்கைகள் நிறைவேற்றப்படணும். நிறைவேற்றப்படுறவங்க தான் ஆட்சிக்கு வரணுன்ற நம்ம உறுதியா இருக்கும். ஆனா இந்த வட்டம் 10.5% சொன்னனால திருப்பி எடப்பாடியை நாங்க கண்டிப்பா தோக்கடிப்போம். அதுல மாற்று கருத்தே கிடையாது.
நிறைய விஷயங்கள் தென் மாவட்ட அரசியல் குறித்து பகிர்ந்துட்டீங்க. ரொம்ப நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.
ஓகே.